கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
எதுக்கு வரணும் நினைக்கும்?
போறவனையும் சும்மா விட மாட்டாங்க.
எதுக்கு வரக்கூடாதா?
கூடாது.
அதானே என் முத்தம்மா, நீ ஒண்ணு, உன் புருஷன் ரெண்டுங்க.
சொல்லு மச்சான். என் புருஷன் 2, நம்பர் 2, 1 2.
ஓ, நான் எண்ணிக்கையில ரெண்டாவது நபரு.
ஆமா.
சரி, நீ ஒண்ணு, புருஷன் ஒண்ணு.
என்ன, நான் 1, என் புருஷன் 2, என் மகன் 1, என் வீட்டு நாய்க்குட்டி 1, 4 பேர்.
புள்ள மொத்தம் 4 பேர், 4 உசுறு.
4 பேருக்கு கம்பிட்டு போடுவேன்.
எவ்வளவு அரிசி பொங்குவேன் வீட்டுல?
முக்கோளுக்கு அரிசி போடுவேன்.
முக்கூடக்கு அரிசி பொங்குவேன்.
ஆமா, முக்கோளுக்கு அரிசி என் புருஷன் தின்றுவேன்.
சரி, ஓ, மிச்சம் பண்றதுக்கு புருஷனுக்கு போட்டுருவேன் சோத்தை, சோத்தை நீ போட்டுருவ.
ஆமா. ஆ ஆ எனக்கு நான் இந்த மருதனியை குடிச்சுக்கிருவேன், என் பாலை குடிச்சுக்கிருவேன்.
அப்ப உனக்கு புள்ள, அப்ப நாய்,
என் மகன் தான், என் மகன், என் மகனை தானே கேட்க அந்த மண்டை வாங்கினவன்.
உன் மகன் என்ன செய்வான்? உன் மகன் அவன் பாலை குடிப்பான்.
ஆமா, என் நாய் தானே, என் மகன் எப்படா பேராண்டு பிய திங்கும்.
உன் நாய் என்ன செய்யும்? மிச்சம் படுத்தவர. அப்படி அப்படி மிச்சம் பண்ண வேண்டாம், பிழைச்சி இப்ப சாணம் போட வேண்டாம்.
அப்படி அப்படி காசை 1 ரூபாய் 2 ரூபாய் ஆக்கி, 2 ரூபாய் 3 ரூபாய் ஆக்கி பம்பாடு வட்டி செஞ்ச நகை மச்சான்.
அப்படி சம்பாதிச்சிருக்க நகை.
ஓய் நானா, நான் என்ன வேலை பார்க்க தெரியுமா?
என்ன வேலை பார்க்கற?
நரேந்திர மோடியோட திட்டத்துல மத்திய சர்க்கார் வேலை பார்க்க.
ஓ, மோடியோட திட்டத்தை மத்திய சர்க்கார் வேலை.
ஆமா.
அப்ப கவர்மெண்ட் சம்பளம்.
ஆ ஆ
சத்துணவு டீச்சரா? வாத்தியார மாவாமா?
அப்படியே சத்தனோ டீச்சர் போய் ஊரா உள்ளே குண்டி அடிக்கிட்டு தெரியவா?
வாத்தியார மாவா? அப்ப டாக்டரா?
அது யார் ஊர் ஊருக்கு ஊசி ஓட்டு தெரிய.
அப்ப நர்ஸா இருக்கியா?
அறவே பையா அவங்க அக்காளுக்கு வேண்டாம்,
நர்ஸா இருக்கியா?
நீ சாப்பிடுக்கா.
நர்ஸா இருக்கியா?
அது எதுக்கு ஊரா புண்ணு கலசிட்டு தெரியவா?
அப்ப தாளாசிரியர் வேலை வாக்கியா? டாக்டர்
சரி, அது வார உறவெல்லாம் கேள்வி எடுக்கிருப்பாங்க.
அந்த இது வேண்டாமா?
அந்த வேலை பார்க்க முடியும்.
அப்படி என்ன வேலை மோடி திட்டத்துல என்ன வேலை?
நரேந்திர மோடியோட திட்டத்துல மத்திய சர்க்கார் வேலை பார்க்க.
இல்ல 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 இல்ல, தலையாரி வேலை வாப்பான வார்த்தை.
அப்படியே தலையாரி வேலை பார்த்தா ஊர் ஊர் கையெழுத்து போட்டு புடிச்சுக்கிட்டு தெரியணும்.
தலையாரி வேலை, தீப விளையாடி
சரி, தலைவர் வேலை இல்லையா?
ஆஹா,
அப்ப என்ன வேலை பார்க்குற?
தீப வேலை பாக்கியம்.
அந்த வேலையும் இல்லடி.
நரசு வேலை
ஆஹா, நோ,
சரி. பிறகு இந்த சத்துணவு டீச்சரா?
அதுதான் குண்டி எழுத முடியாது. ஊரா உள்ளே பேண்ட் வரும், நான் போய் குண்டி எழுதிக்கிட்டு இருக்கவா?
ஏமா, மத்திய சர்க்கார் வேலை இங்க, மோடியோட திட்டத்தில் வேலை பார்க்குறங்க.
ஆமா.
அப்படி என்ன நீ வேலை பார்க்குற?
ஓய், தெரியாதா?
என்ன வேலை பார்க்குற அப்படி தெரியலையே, தெரியாம தான் கேட்கறேன்.
என்ன வேலை தெரியாதா? ஓய், அந்த வேலை ரயில்வே தெரிவாங்க இல்ல.
ஆமா, அது மத்திய சர்க்காரு. அப்புறம் என்னது
நரேந்திர மோடியோட திட்டத்துல 100 நாள் வேலை பார்க்க.
திட்டத்துல? ஓ, 100 நாள் வேலை. ஆமா, அது அரசாங்க சம்பளம் தான்.
நூறு நாள் வேலை. என்ன சாட்டை
அது மோடி திருத்தம் போட்டுக்காரு. 100 நாள் வேலை, 100 நாள் வேலை.
ஓய் ஆ ஆ 100 நாள் வேலையை கேளு.
சரி, 100 நாள் வேலை எப்படி இருக்கும்?
ஒரு வாரமா வேலை பார்த்தோம்.
ஒரு வாரம் வேலை பார்த்துருக்க
ராமர் கோயிலை சுத்தி சுத்தி வேலை பார்க்கணும்னு சொல்லி நம்ம பொங்கல் தை பொங்கல் அன்னைக்கு நம்ம கோயிலுக்கு திருவிழா நல்லா நடக்குன்னு சொல்லி ஒரு வாரமா கரையிலேயே செய்யறோம்.
அந்த குளத்துக்கரையில. திருவிழா நடக்கு நடக்கு குளத்துக்கரையிலே செய்யற வேலை.
செய்யறேன். 2 நாள் கோயிலுக்குள்ள செய்யறேன்.
கோயிலுக்குள்ள செய்ய.
ஆமா, கோயிலை கழுவ செய்ய ஒதுக்க 6 நாள் அப்படி வேலை பார்க்க.
சரி, வந்து புல்லெல்லாம் ஒதுக்கிருக்கீங்க பாக்குற.
நீங்க ஐயா, நீங்க எல்லாம் கம்மா வேலை போனா எத்தனை மணிக்கு போவீங்க? ஆ ஆ
9 மணி போகும்.
எப்படி?
9 மணிக்கு தான் போவோம்.
நான்லாம் அப்படி போக மாட்டேன்.
பிற நீ எப்படி போவீங்க?
4 3 மணிக்கு எழுந்திருவேன்.
3 மணிக்கு எந்திப்பியா?
நல்லா சுட சுட வெண்ணி வச்சு பிள்ளை மேல ஊத்தி விட்டுருவேன்.
சுட சுட வெண்ணி வச்சு என் முண்டை துப்புக்கொட்டை முண்டை புள்ளகாடு வெந்து போகுதுடி.
என்ன ஏடி ஸ்கூலுக்கு கிளப்பி வேண்டிய வெண்ணியை ஊத்தி மேல ஊத்தி அப்படியே லெமன் சாதம் போட்டு டிப்பன் பாக்ஸ்ல அடைச்சு லஞ்ச் பைய வச்சு அப்படியே கீழ் செருப்பு மாட்டி தலை நிறமா மல்லிகைப்பூ வச்சு என் பேக்கோட போவேன் கம்மாய்க்குள்ள.
அதனால மேல கூத்துவேன். சரி போட்டு அடைச்சி ஆமா கீழ்சர் பாட்டி நல்லா மல்லி போச்சு. எங்க ஏன்னா 6 மணிக்காவா?
6 மணிக்கு போய் வேண்டி
6 மணிக்கு போய் என்ன வேலை வைப்ப?
6 மணி போய் கரையில பாலத்துல உக்காந்துக்கிருவேன்.
உட்காந்துக்கிறேன். சரி
சிறுசுல இருந்து பெருசு வரைக்கும் என்னை தாண்டி வரும்.
ஆம்பளை பொம்பளை வர மாட்டாங்க.
ஆமா, ஒரு ஆள் கூட கொடுக்க மாட்டேன்,
என்னத்துக்கு ஆம்பளை மட்டும் ஓட்ட வராங்க?
கையெழுத்து போட மாட்டேன்.
ஆம்பளை ஏன் வராங்க?
எனக்கு பொம்பளை கண்டாலே புரியாது.
புரியாது,
ஒரு பொம்பளைக்கு ஒரு பொம்பளை தாண்டி எதிரி.
எதிரி, அதனால உனக்கு புரியாது.
என்ன? ஆமா, ஆம்பளை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆம்பளைனா பிடிக்கும்.
அதுல கூட பாரு, என் கண்ணன் தான் ரொம்ப ரொம்ப நாளா வேலைக்கு செய்யும்.
கண்ணை
கண்ணை பொறுத்து.
முதல்ல நிற்பாங்களோ?
ஆமா, முதல் ஆள் வந்து நிற்பாங்க.
முதல்ல கம்மாரி கரைக்கு வந்துருவாங்க.
ஆமா, அப்ப பாரு மச்சான், ஒரு வாரமா கம்மாயில வேலை நடக்கு,
ஒரு வாரமா அங்க சேந்தமரத்து கம்மாய் வேலை நடக்கு.
வேலை நடக்கு.
சரி,
ஒரு நாள் சம்பளம் ஏறல
ஓ 5 ஒரு வாரத்துல ஒரு நாள் சம்பளம் ஏறல.
ஏறல. நானும் நேர சேந்தமரத்துல போய் பேங்க்ல போய் பார்த்தேன்.
சரி, போய் பேங்க்ல பாஸ்புக் எடுத்து பார்க்க, புக் எடுத்து பார்க்க பாக்குற
பார்க்க எடுத்துட்டு போய் கம்மா அட்டையை கொண்டு போய் பார்க்க அவர் கேட்காரு பேங்க் மேனேஜர்.
மேனேஜரு
போட்டு விரிச்சு பிறகு பார்த்து அடிச்சாரு
அடிச்சாரு. இதுல கம்ப்யூட்டர் அடிச்சு பார்க்காரு.
கம்ப்யூட்டர்ல அடிச்சு ஸ்டார்ட் அப் பார்த்துட்டு அவர் சொன்னாரு, மூக்காயி எங்கெங்க வேலை பார்த்த?
பார்த்துட்டு ஆமா முகை ஒரு வாரம் வேலை வச்சிருக்க, எந்த நம்பர் கரெக்டா சொல்லு.
வேலை பார்த்த? நான் சொன்னேன், சார் ஒரு 3 நாள் கோயிலுக்குள்ளேயே செஞ்சோம், கோயிலை சுத்தம் பண்ணோம் சார், சுத்தம் பண்ணோம்.
3 நாள் கோயிலுக்குள்ள இருந்தோம், சுத்தம் பண்ணோம்.
எங்க ஊர் தைப்பொங்கல் வருது, அது ஏறிச்சான்னு ஏறிடுச்சு.
அது ஏறிச்சா? சரிம்மா,
நீ 3 நாள் இருக்கிற எங்க வேலை பார்த்த?
இன்னும் 3 நாள் எங்க வேலை பார்த்த? சரி,
சார் ஒரு நாள் எங்க ஊரு நம்ம சேர்ந்த மரத்து பாலம் இருக்கு, அந்த பாலத்துக்குள்ள செஞ்சோம் சார், அதை செஞ்சிருக்கோம் சார், அது ஏறிச்சாண்டு.
பாலம் பாலத்தை சுத்தி செஞ்சிருக்கோம். சரி, அது ஏறிச்சா? ஏறிச்சு.
ஏறிச்சு.
ஆமா, முதல் 7 நாள் அம்மா கணக்கா?
பிற ஒரு நாள் பாரு, 7 நாள் கணக்குல.
இன்னும் ஒரு நாள் இருக்கோ?
ஆமா, ஏக்கா
வாரத்துல இப்ப ஒரு நாள் ஏறலையே.
மச்சான் வாங்க, இவர் தான் உண்மையான நம்ம சாமியார். ஐயா சாமி வேட்டைக்கு போயிட்டு வந்து சட்டமே.
அதான் போலாம் சொல்லுங்க.
ஐயா உங்க பேர் என்ன? ஆளே பட்டு முத்து மாதிரி தான் இருக்கு.
பட்டமுத்தா?
பட்ட முத்து இல்லையா? ரெண்டு முத்தும் பட்டுத்தான் போயிருக்கு.
பட்டமுத்துஜா.
பட்ட முத்தா தான் இருக்கு.
சரி,
ஏ நடகணத்துக்கு நடக்கிறப்ப நடக்கிற பையன் நடக்கிறா,
கிணத்துக்கு நடக்கிறப்ப நடக்கிறப்ப நடக்கிற
வயசாக பாக்குற சண்டை வண்டி கேட்கிறா,
சண்டை வண்டி கேக்குறா.
தண்ணி கூட மடுத்து என் மச்சான் கொட்டு கொடு, என்ன மச்சான் கொட்டு கொடு, வெள்ளையம்மா தண்ணிக்கு போறேன், என் மச்சான் கொட்டு கொடு, என்ன மச்சான் கொட்டு கொடு, என் மச்சான்
மச்சான் கொட்டு கொடு, இல்லையம்மா கொட்டு கொடு.
தண்ணி கூட மடுத்து என் மச்சான் கொட்டு கொடு, என்ன மச்சான் கொட்டு கொடு, வெள்ளையம்மா தண்ணிக்கு போறேன், என் மச்சான் கொட்டு கொடு, என் மச்சான் கோமாளி, என்ன மச்சான் ஏமாளி.
தண்ணி கூட மச்சான் கோமாளி, என்ன மச்சான் கோமாளி, வெள்ளையம்மா தண்ணிக்கு போறேன் எமச்சான் கோமாளி, வெள்ளையம்மா தண்ணிக்கு போறேன் எமச்சான் கோமாளி.
அப்படியே அங்க கோடம் எடுத்து, அங்க கோடம் எடுத்து, அங்க கோடம் எடுத்து தங்கத்தாயி தண்ணிக்கு போறேன், என் மச்சான் கோமாளி, என் மச்சான் ஏமாளி.
கூட எடுத்து தங்க கூட எடுத்து தங்க கூட எடுத்து ஏன் மச்சான் கோமாளி, எழு மச்சான் கோமாளி, வாடகையா தண்ணிக்கு போடுறாங்க ஏன் மச்சான் கோமாளி, அங்க தண்ணிக்கு போடுறாங்க ஏன் மச்சான் கோமாளி.
மண்ணு கோடம் எடுத்து, மண்ணு கோடம் எடுத்து தங்கத்தாயி, தங்கத்தாயி, தங்கத்தாய் எங்க வா? தண்ணிக்கு தான் போறான்.
தண்ணிக்கு தானே போன, எங்க போறா?
எங்க வரா தங்கத்தாயி? ஓய், முன்னாடி தண்ணியே இல்லையா?
என்ன தண்ணி இல்லாம எங்க போன?
அடே, தண்ணிக்கு தான் போறேன் தங்கத்தாயி.
சரி, தங்கத்தா எங்க இருக்கா?
தங்கத்தாய் எங்க இருக்கா? சரி, அப்படி போய்கிட்டு இருக்கு. இப்படியே போனோம், தண்ணிக்கு போனோம்.
சரி,
என்ன தண்ணிக்கு போயிட்டு வரேன்.
தண்ணிக்கு போற, போயிட்டு வர.
ஏழ்வா போடு மச்சான், நீங்க ரெடியா மச்சான்? ஏழ்வா கங்கணத்துக்குள்ள அருவா கயிறு ஓட்டு,
கண்ணி விட்டு
ஏழ்வா கங்கணத்துக்குள்ள அருவா கயிறு ஓட்டு,
கையில விட்டு
ஏழு வா கங்கணத்துக்குள்ள அருவா கயிறு ஓட்டு. இழுக்கிற பையன் இழுக்கிறா, இன்னும் இழுக்கிறா,
இழுக்கிறப்ப இழுக்கிறா, என்ன சத்தம் இழுக்கிறா, இழுக்கிறப்ப இழுக்கிறா, என்ன சத்தம் இழுக்கிறா,
சுத்தி வளைச்சு பாக்குறா, சுண்ண போத்தல கேட்கிறா.
சுத்தி வளர்த்து பாக்குறான், சொன்ன கேட்கிறான்.
எங்க வர உட்காருங்க, விடிய வரைக்கும் எங்கேயும் போக கூடாது. அவங்க இடத்துல அப்படி இப்படி உட்காருங்க, நல்லா விடிய விடிய சிரிங்க, சந்தோஷமா உட்காருங்க. அப்படியே அப்படியே அந்த டீமோட நம்ம கூட்டு போயிருக்கேன். அந்த டீமே போட்டோம், அப்படியே போட்டோம். தண்ணி ஊத்த போறாங்க, சோத்துக்கு தண்ணி ஊத்த போறாங்க. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஐயா இப்பதான் தவிச்சு போய் வந்திருக்காரு.
முடியல பார்த்து விட்டு
என்ன
சொல்லி சொல்லி
தண்ணியை போயிட்டு செலவழி அடுத்தபடியா அடுத்தபடியா போயிட்டே இருப்போம்.
சொன்னதுக்கு மறுபரிசம் கேட்டாங்க.
கேட்டா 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 கேட்டாங்க.